Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நம்மளோட வீட்டில் ஆயுத பூஜை வந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். அதை தான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். எப்போவுமே வீட்டில் எந்த பண்டிகை வருது அப்படின்னாலும் முன்னாடி நாளே போயிட்டு மார்க்கெட்டில் நிறைய பூ வந்து வாங்கிட்டு வந்து வச்சுப்பேன். எனக்கு இந்த மாதிரி பண்டிகை நாளில் முன்னாடி நாளே போய் பர்ச்சேஸ் பண்ணுறதுன்றது அவ்வளோ வந்து பிடிக்கும். ஆனால் இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அப்படியே தலைகீழாக தான் இருந்துச்சு. எல்லாமே வேறு மாதிரி தான் வந்து பண்ணியிருந்தோம். அவர் ஆஃபீஸ்லேருந்து வந்ததுக்கப்புறமா ஆயுத பூஜைக்கு முன்னாடி நாள் போயிட்டு பக்கத்தில் ஒரு இருபது ரூபாலேருந்து ஐம்பது ரூபாய்க்குள்ளே சாமந்தி கொஞ்சமும் ரோஸ் கொஞ்சமும் வாங்கி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எப்போவுமே ஃபெஸ்டிவலுக்கு பூ வாங்கினேன் அப்படின்னா ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே இருக்கும். விலை அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் போய் வாங்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் நிறைய பூ வாங்குறது. ஆனால் என்னன்னு தெரியல, சடனாக தோணுச்சு, ஏன் நம்ம இவ்வளோ பண்டிகை நாளில் இவ்வளோ விலை கொடுத்து வாங்கினோம், இன்னும் ரெண்டு நாள் கழித்து வாங்கினோம் அப்படின்னா விலையுமே வந்து கம்மியாயிடும். அதனால் சாமிக்கு போடுறதுக்கு கொஞ்சமாக மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு தான் மொத்தமே பூ வந்து வாங்கியிருந்தேன். அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா சாமந்தி தனியாகவும் ரோஸ் வந்து சாமிக்கு வைக்கிறதுக்காக தனியாக வந்து எடுத்து வச்சுட்டேன். அதை தான் சாயங்காலமாக உட்காந்து கட்டிகிட்ருக்கேன். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா காலையிலே நம்மளோட வீட்டில் எந்த பண்டிகையாக இருந்தாலும் சாமி கும்பிட்டு முடிச்சிருவோம். ஆனால் நேற்று என்னமோ தெரியல, அவரும் ஆஃபீஸ் போகிறேன்னு சொன்னதுனால சரி சாயங்காலமாக சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படி தான் எனக்குமே வந்து தோணுச்சு. காலையில் எப்பவும் போல் பிரம்ம முகூர்த்த விளக்கெல்லாம் ஏற்றிட்டேன். இருந்தாலும் நம்ம வந்து ஆயுத பூஜைக்கு வந்து சாமி கும்பிடவே வந்து இல்லை. அதுக்கப்புறம் வாசல்லாம் பெருக்கிட்டு சின்னதாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி கோலம் மட்டும் போட்டு முடிச்சிட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆயுத பூஜைக்கு முன்னாடி நாள் தோரணம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். என்னதான் நம்மக்கிட்ட பொருள் நிறைய இருந்தாலுமே பார்த்திங்கன்னா இந்த தோரணம் வந்து வாங்கிட்டு வந்து வீட்டு வாசலில் கட்டும் போது தான் அது ஃபெஸ்டிவல் ஃபீலே வந்து கொடுக்கும். எனக்கு இந்த தோரணம் கட்டுறது வந்து ரொம்ப பிடிக்கும். ரொம்ப மேலே ஹைட்டில் தான் இருக்கும். அவர்கிட்ட கட்ட சொன்னால் அவர் சரியாக கட்ட மாட்டாரோ அப்படின்னு எனக்கு ஒரு நினப்பு. ஆனால் அவர் கரெக்டாக தான் கட்டுவார். இருந்தாலும் என் கையால் கட்டும் போது எனக்கு மனசுக்கு அவ்வளோ நிம்மதியாக இருக்கும். அதனால் சேரெல்லாம் போட்டு இப்படி எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வீட்டு வாசலில் தோரணம் வந்து கட்டி விட்டுருவேன். போன தடவை வீடியோவில் கூட நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அக்கா அந்த தோரணம் காஞ்சி போச்சுக்கா, அதை எடுத்து முதல்ல போடுங்க அப்படின்னு சொல்கிற வரைக்கும் நம்ம வீட்டு வாசப்படியில் இந்த தோரணம் தொங்கிட்டே தான் இருந்துச்சு. எனக்கு அது ரொம்ப பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் வந்து கொடுக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் தோரணம் வந்து எப்போவுமே எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் இந்த மாதிரி கட்டணும் அப்படின்னு சொல்லி நினைப்பேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா மாவிலையுமே வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். பட் மாவிலை தோரணம் கட்டுறதுக்கெல்லாம் டைம் இல்லை. அதை தாண்டி இதுக்கு மேலே எங்கே கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு மாவிலையை வந்து என்ன பண்ணேன்னா நம்மளோட கேட் இருக்கும்ல அந்த இடத்துல கட்டுறதுக்காக எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு மொத்தமாக ஒரு கயிறு போட்டு கட்டி அப்படி தான் நான் வந்து மாவிலையுமே வந்து கட்டியிருந்தேன். நேற்று சாயங்காலம் ஒரு நாலு மணிக்கு மேலே தான் வந்து வீட்டில் எல்லா வேலையுமே ஸ்டார்ட் பண்ணனே வந்து சொல்லலாம். அது வரைக்கும் மற்ற வேலைங்கள்லாம் பார்த்துட்டு இருந்தேன். பட் ஆயுத பூஜைக்கு பெருசாக எதுவுமே பண்ணல. வண்டி எல்லாமே வாஷ் பண்ணலை. அவர் வந்ததுக்கப்புறம் தான் எல்லா வேலையும் பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. அது என்னமோ எனக்கு தெரியாது.
அவர் ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டாரு அப்படின்னா நான் இன்னும் ரொம்ப ஆக்டிவாக ஆகிடுவேன். காலையில் போகும்போதே சொல்லி தான் அனுப்புவேன், தங்கம் சீக்கிரமாக வந்துரு, எப்போ வருவ அப்படின்றத கேட்பேன். அவர் போகும்போதே சொல்லிட்டு தான் போவார், இப்போ தான் தங்கம் ஆஃபீஸ்க்கே போகிறேன், சாயங்காலம் தான் வர முடியும் அப்படின்னு. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வந்துரு தங்கம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லிட்டு போவார். ஆனால் எனக்கு தெரியும் அவர் என்ன டைமிங்க்கு வருவார் அப்படின்னு. ஆனால் தினமுமே அந்த கேள்வி கேட்காம என்னால் ஆஃபீஸ்க்கு வந்து அனுப்பவே வந்து முடியாது. சாயங்காலம் வந்ததுக்கு அப்புறம் தான் என்னோடய வேலையவே நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அவர் வந்ததுக்கப்புறம் எனக்கு ஏதோ ஒரு புது எனர்ஜி வந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தங்கம் ஒரு கால் மணி நேரத்தில் எல்லா வேலையும் கடகடன்னு முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா சந்தனம், மஞ்சள், குங்குமம் எல்லாமே வந்து வைக்க ஆரம்பித்தேன். நம்மளோட தேவேஷ் பொட்டிக்கு வந்து இப்போ தான் இந்த வீட்டில் வந்து ஆயுத பூஜை வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். அதனால் இன்றைக்கி தீபாவளி கலெக்ஷன் சாரீஸ் எல்லாமே புதுசாக ஓப்பன் பண்ணுவோம் பார்சல். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நேற்றே ரேக் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாரீஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன். இன்றைக்கி தீபாவளி கலெக்ஷன் ஓப்பன் பண்ணுறத வந்து அந்த சாரீஸ் எல்லாம் அடுக்கிறதுக்காக ரேக் எல்லாமே ஓரளவுக்கு நீட் பண்ணி வச்சதுனால ரெண்டு ரேக் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்த மாதிரி வந்து இருந்துச்சா. அதனால் அது எல்லாத்தையுமே காலையில் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாயங்காலம் தான் வந்து பார்த்திங்கன்னா சந்தனம்லாம் தெளித்து குங்குமம்லாம் வச்சுருந்தேன். பட் நிறைய ஒரு மாதிரி வீடு ஃபுல்லாலாம் வந்து பண்ணலை, கதவுல வந்து கொஞ்சமாக, அதுக்கப்புறம் எல்லா இடத்துலையும் சும்மா சாஸ்திரத்துக்கு மட்டும்தான் வந்து பண்ணியிருந்தேனே தவிர பெருசாக முன்னாடி, அதாவது நம் எனக்கு முன்னாடியெல்லாம் ஞாபகம் இருக்குது, வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா டிவி இருக்குன்னா டிவியே தெரியாத அளவுக்கு வந்து சந்தனம் வந்து தெளித்து அதில் வந்து மஞ்சள் வந்து வைப்போம், குங்குமம் வைப்போம். அந்த மாதிரிலாம் நான் பண்ணலை, ரொம்பவே வந்து கம்மியாக தான் வந்து பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் அடுத்தது அப்படியே பூஜை ரூமுக்கு வந்து போயாச்சு. சாமிக்கெல்லாம் பூ வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு பூவே வைக்காம தான் பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட்டியிருந்த பூவில் கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் எல்லாமே வந்து வச்சு இது வந்து வண்டிக்கு போகிறதுக்காக ரெடி பண்ணியிருந்தேன். நம்ம ரெண்டு வண்டிக்கும் சேர்த்தே இந்த அளவுக்கு தான் வந்து பூ வந்து வச்சுருந்தேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே பூசணிக்காய் தேங்காய்லாம் வாங்கி உடைச்சதா ஞாபகமே இல்லை. இந்த தடவை என்னன்னு தெரியல, போகும்போது பார்த்த உடனே சரி வாங்கி உடைக்கலாம் அப்படின்னு தான் வந்து தோணுச்சு. அதனால பூசணிக்காவுமே வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். நேற்றே வந்து பார்த்திங்க நேற்று இல்லை முந்தா நேற்றே வந்து பார்த்திங்கன்னா சாயங்காலமே பூஜை பாத்திரம் எல்லாமே வாஷ் பண்ணி மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு வச்சுட்டேன். இவர் கூட கேட்டிருந்தாரு, தங்க இப்போ தானே நீ பூஜை பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணியிருந்த, ஏன் மறுபடியும் எல்லாத்தையும் எடுத்து வாஷ் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னு தெரியல, பூஜை ரூம் முன்னாடி இருந்ததை விட இப்போ இன்னும் ரொம்பவே நீட்டாக வச்சுருக்கேன். எனக்கு அதை பார்க்குறப்போ இன்னும் ரொம்ப நல்லா இருக்குது. அதனால அடிக்கடி இனிமேல் முடிஞ்ச அளவுக்கு வாரத்தில் கண்டிப்பாக ரெண்டு நாளாவது பூஜை பாத்திரம்லாம் வாஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்து வச்சு திரி போடுறது மட்டும்தான் சாயங்காலம் வந்து போட்டிருந்தேன். நேற்று காலையில் வெறும் பிரம்ம முகூர்த்த விளக்கு மட்டும்தான் ஏற்றிருந்தேனே தவிர அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு எதுவுமே ஏற்றலை. அதனால் எதுலேயுமே வந்து திரி வந்து இல்லை. எல்லாத்துலேயுமே புது திரியெல்லாம் போட்டு அதுக்கு அப்படி தான் வந்து ரெடி பண்ணி வந்து வச்சுருந்தேன். சாமிக்கு இருந்த பூவால் என்னால் எவ்வளோ அலங்காரம் பண்ண முடியுமோ அதை மட்டும்தான் வந்து பண்ணியிருந்தேன். அதே மாதிரி பிரசாதமாக வந்து பார்த்திங்கன்னா பெருசாக ஏதாவது செஞ்சேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் எதுவுமே செய்யவே இல்லை. பொரிக்கடலை வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன், சுண்டல் வந்து செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் பாயசம் மட்டும் வச்சு இதெல்லாம் மட்டும் வச்சு தான் நான் ரொம்ப சிம்பிளாக தான் நேற்று வந்து சாமி கும்பிட்டுருந்தேன். என்னன்னு தெரியல, ரெண்டு நாளாகவே நான் ரொம்ப டயர்டாக டயர்டாக இல்லை, ரொம்ப டல்லாக வந்து இருக்கேன். எனக்கு உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் என்னால் எந்த ஒரு விஷயம் பண்ணோம் அப்படின்னாலுமே சரி அப்புறமா பண்ணிக்கலாமா அப்படின்றது மாதிரி ஒரு ஒரு மாதிரி சோம்பேறித்தனமாக இருக்குது. எப்போவுமே இந்த மாதிரிலாம் இருக்க மாட்டேன். அதனால தான் காலையில் வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறேன். ஆனால் இந்த ரெண்டு நாளாக வந்து பார்த்திங்கன்னா நாலே முக்காவுக்கு தான் எந்திரிக்கவே வந்து செய்கிறேன். அதனால் நாளையிலேருந்து மறுபடியும் புதுசாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு வந்து யோசிச்சிருக்கேன். ஏன்னா புதுசாக ஒரு விஷயம் பண்ணும்போது நான் என்னை ரொம்ப ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கு மோஸ்ட்லி ட்ரை பண்ணுவேன். அது என்ன, காலையில் ரொம்ப சீக்கிரமாக எழுப்பி விடும். இப்போல்லாம் கொஞ்சம் லேட்டாக எந்திரிக்கிறதுனால எல்லா வேலையும் ஸ்லோவாக தான் நடக்குது. காலையில் சாமி கும்பிடாததுக்கு முக்கியமான ரீசனுமே நான் லேட்டாக எந்திரிச்சது தான். நேற்றுமே நான் எந்திரிக்கும் போது நாலே முக்கால் கிட்ட வந்து ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அப்போ அவசர அவசரமாக அந்த அஞ்சரை மணிக்குள்ளே விளக்கேற்றுறதுல எனக்கு சுத்தமாக விருப்பமே வந்து கிடையாது. வண்டி வாஷ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு வண்டியை வாஷ் பண்ணுறதுக்கு நாலு பேருமே வந்து வந்துட்டோம். கீழே வந்த உடனே தேவேஷ் வந்துமா நான் வண்டியை திருப்பி தரேன், நீ எல்லாம் வண்டி திருப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே வந்து வந்துட்டான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நானே வண்டி கழுவுறேன்னு சொல்லிட்டு வண்டி ரெண்டுத்தையுமே வந்து வாஷ் பண்ணி விட்டுட்டேன். இந்த வண்டியெல்லாம் அடிக்கடி வாஷ் பண்ணுவோமான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. இந்த மாதிரி ஆயுத பூஜை, விஜயதசமி இந்த மாதிரி ஏதாவது வரும்போது தான் வண்டியெல்லாம் வாஷ் பண்ணுறது. ஏன்னா இந்த வண்டிக்கு பெருசாக வேலையுமே இல்லை. அவரோட வண்டி அவர் துடைப்பார். பட் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணுறதுலாம் ரொம்பவே கம்மி. டைம் இருந்துருந்துருச்சு அப்படின்னா வாட்டர் வாஷ் வந்து விட்டுருப்பாரு. அதுக்குமே வந்து சுத்தமாக டைம் இல்லையா. அதனால வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக இந்த தடவை ஆயுத பூஜை செலிப்ரேட் பண்ணிக்கலாம் அப்படின்றது மட்டும்தான் எங்கள் வீட்டில் வந்து எனக்கு தோணுன ஒரே விஷயம். ஆனால் நேற்று ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். எல்லாமே ரொம்ப சிம்பிளாக தான் வந்து பண்ணியிருந்தோம். ஆனால் மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக வந்து இருந்துச்சு. வண்டியெல்லாம் நல்லா தொடச்சி விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் சந்தனம்லாம் தெளிஞ்சு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுருந்தேன். பட் வண்டிக்கு மட்டும் பாரபட்சமே பார்க்கல, நிறைய வந்து சந்தனம்லாம் தெளித்து குங்குமம்லாம் வந்து வச்சுருந்தேன். வைக்கும் போதே சொல்லிகிட்டே தான் இருந்தேன், தங்கம் நீ ஆஃபீஸ்க்கு போன அப்படின்னா எல்லாரும் கேட்கணும், என்ன என்ன சார் உங்கள் வீட்டில் ஆயுத பூஜை செலிப்ரேட் பண்ணிட்டீங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வண்டி ஃபுல்லாக நான் சந்தனம் தெளிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பண்ணியிருந்தேன். நிஜமாவே அந்த வண்டிக்கெல்லாம் அந்த சந்தனம் தெளித்து குங்குமம் வைக்கும் போது பார்க்குறதுக்கு அவ்வளோ வந்து அழகாக இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சொன்ன மாதிரி பூ கம்மியாக தானே இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக மட்டும்தான் வண்டிங்களுக்கு வந்து வச்சுருந்தேன். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் மேலே போயிட்டு பிரசாதம்லாம் வந்து ரெடி பண்ணணும். அதான் முன்னாடியே சொன்ன மாதிரி சுண்டல் மட்டும் ஊற வச்சுட்டு வந்திருந்தேன். பாயசம் மட்டும் வச்சாலே வந்து போதும். அதனால் மேலே போயிட்டு அந்த வேலையை தான் பண்ண ஆரம்பித்தேன். அவர் இருந்ததுனால பசங்க ரெண்டு பேரையுமே அவர் வந்து பார்த்துக்கிட்டாரு. எனக்குமே கொஞ்சம் வேலை கம்மியாயிடுச்சு. எப்படியோ சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்குள்ளே எப்படியாவது விளக்கேத்திடணும் அப்படின்னு பார்த்தேன். அப்புறம் பார்த்தா தண்ணி கம்மியாக இருந்துச்சு. சரி அதனால் நான் போய் தண்ணி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவருமே போயிட்டாரா. அதனால் இவனுங்களை வச்சுட்டு என்னால் எதுவுமே வந்து பண்ண முடியாது அப்படின்றதுனால நான் கொஞ்ச நேரம் பசங்களோட வந்து விளையாடிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா தான் வந்து எல்லா வேலையுமே வந்து பண்ணுற மாதிரி இருந்துச்சு. எனக்கு வீட்டில் வேலை பார்க்குறதெல்லாம் இப்போ பெருசாகவே தெரியறதில்ல. ஆனால் இந்த பசங்களை வச்சுட்டு அவனுங்களோட கொஞ்ச நேரம் இருந்தோம் அப்படின்னாலே ரொம்ப ப்ரெஷர் ஏற்றுறானுங்க. ரெண்டு பேருமே இப்போல்லாம் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கானுங்க. என்னால் அதை எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படின்றது தெரியவே இல்லை. அவர் வந்ததுக்கப்புறம் அவங்க கிட்ட பசங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு அப்பாடான்னு வந்து வேலை செய்யும் போது எனக்கு எந்த கஷ்டமுமே வந்து தெரியறதில்ல. இவனுங்களை தனியாக விட்டாலும் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இப்போல்லாம் அடிச்சுக்கிறானுங்க. அதனால பயமாக இருக்குது, யார் அடி அடித்து எவனுக்கு அடிபடும்னே தெரியல. அந்த அளவுக்கு வந்து பண்ணுறானுங்க. ஸ்ரதனோட சேட்டை தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். தேவேஷ் ஓரளவுக்கு ரொம்ப பொறுமையாக தான் இருப்பான். ஆனால் அவன் பொறுமையே சோதிக்கிற அளவுக்கு இவன் வந்து கண்டிப்பாக டென்ஷன் வந்து பண்ணுவான் தேவேஷை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பூசணிக்காய் சொல்லியிருந்தேன்ல, இது எப்படி சுற்றி போடுறதுன்னெல்லாம் எனக்குமே வந்து தெரியாது. சரி எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முக்கோண ஷேப்பில் வந்து கட் பண்ணி உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஹோல்ஸ் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதில் வந்து கொஞ்சமாக வந்து குங்குமமும் அதுக்கப்புறம் கூட வந்து கொஞ்சம் காயினும் போட்டு அடுத்ததாக இதை அப்படியே எடுத்து மூடி இதை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். இந்த பூசணிக்காவை ஸ்ரதன் கிட்டேருந்து காப்பாற்றுறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. இதை எப்போ தூக்கி உடைப்பானே தெரியல. இதை எங்கே தான் தூக்கி வைக்கிறது, மேலே கூட வைக்க முடியல. எங்கே இருந்தாலும் கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிட்றான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பொரி கடலை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு எல்லாமே எடுத்துகிட்டு போய் வச்சுட்டேன் பூஜை ரூமில். அப்புறமா கற்பூரமெல்லாம் வெளியில் காமிச்சு தீபாரதனைலாம் காட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்தேன். நேற்று சாயங்காலம் ஒரே ஒரு தப்பு மட்டும் பண்ணிட்டேன். எப்போவுமே நார்மல் டேஸ்லேயே வீட்டில் சாம்பிராணி வந்து போட்டு விடுவேன். நேற்று வந்து பார்த்திங்கன்னா கொட்டாங்குச்சியெல்லாம் வச்சு அந்த அந்த தூள் சாம்பிராணி இருக்கும்ல, அது போட்டு விடணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேஷ்விகா வந்து அம்மா வீட்டுக்கு வந்திருந்தப்போ அவளுக்கு சாம்பிராணி போடுறதுக்காக நம்மளோட அந்த சாம்பிராணி தூபக்கால் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. அது இன்னும் நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டே வர முடியல, அம்மா வீட்டிலே இருக்குது. அதனால வந்து பார்த்திங்கன்னா சாம்பிராணி போடுறதுக்கு எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஒரு ஒரு தடவையும் நினப்பேன், கண்டிப்பாக இந்த தடவை எடுத்துகிட்டு வரணும், இல்லை அப்பா கிட்டேயாவது சொல்லணும் அப்படின்ட்டு. ஆனால் எடுத்துகிட்டு வரவே முடியல. நேற்று இதுக்காகவே யோசிச்சுட்டு அப்படியே வந்து விட்டுட்டேன். ஏன்னா அது வேறு எதில் வந்து கொட்டாங்குச்சி எல்லாம் நெருப்பு வச்சு வச்சாலுமே ஃபுல்லாக பாத்திரம் எல்லாமே கருப்பாயிடுது. அதனால நேற்று சரி சும்மா சாம்பிராணி போடுறதுக்கு போடாமலே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. மற்ற நாளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி இருக்கும்ல, அது கப் சாம்பிராணி இது எல்லாமே வந்து போட்டு விடுவேன். நல்லபடியாக வீட்டில் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. வேலை செஞ்சதில் அப்படி ஒரு வேர்வை ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நிற்கவே முடியாத அளவுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்ரதன் கிட்ட கொடுத்து கற்பூரம்லாம் சாமிக்கு காமிக்க சொல்லியாச்சு. அடுத்தது நம்ம வீட்டில் குட்டி இவர் இருக்கார்ல, இவர் இல்லாமல் எப்படி சாமி கும்பிடுறது, எப்போ சாமி கும்பிட போகிறோம் அப்படின்னாலும் முன்னாடியே வந்து நின்றுவார். அதே மாதிரி நானும் அவங்க அப்பாவும் இந்த மாதிரி தீபாரதனை காமிக்கிறோம் அப்படின்னா அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கல்யாணம் போல இருக்கு இன்னைக்கு, அதனால வந்து பூ கொடுங்க நான் ரெண்டு பேரையும் ப்ளஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஃபைனலாக நம்மளோட தேவேஷ் பொட்டிக்கில் இருக்கிற சாரீஸ்க்கு எல்லாமே வந்து தீபாரதனைலாம் காட்டி முடிச்சுட்டு பிஸ்னஸ் இன்னும் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு அப்படியே வந்து கீழே வந்து போயாச்சு. கீழே போயிட்டு சாமிக்கு சாமிக்கு இல்லை சாரி வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கற்பூரம் தான் வந்து காமிச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே இந்த ஸ்ரதன் வெளியில் பசங்களோட சேர்ந்துட்டு ரோடு வரைக்கும் போக ஆரம்பிச்சிட்டான். தேவேஷ் பின்னாடியே போயிட்டு அவனை தூக்கிட்டு வந்தான், அங்கெல்லாம் போகக்கூடாது வா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பூசணிக்காயெல்லாம் சுற்றி ஒரு வழியாக உடச்சிட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து போயிட்டோம். மேலே போயிட்டு ஒரு டிவி போட்டுட்டு படம்லாம் பார்த்துட்டு செஞ்சுருந்த சுண்டல், பாயாசம், பொரி இதெல்லாம் பசங்களுக்கு கொடுத்துருந்தேன். எல்லாருமே சாப்பிட்ருந்தாங்க. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் நாங்கள் ஆயுத பூஜை வந்து ரொம்ப சிம்பிளாக செலிப்ரேட் வந்து பண்ணியிருந்தோம். பட் இருந்தாலும் மனசுக்கு அவ்வளோ நிம்மதியாக வந்து இருந்துச்சு. கண்டிப்பாக இனிமே வர நாள் எல்லாமே எல்லாருக்கும் நல்லபடியாக நடக் இருக்கணும், எல்லா விஷயங்களும் நல்லதாக மட்டுமே நடக்கணும்னு நானும் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக உங்களோட வீட்டில் நீங்களும் நல்லபடியாக ஆயுத பூஜை செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். Thank you so much. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். மறுபடியும் நாளைக்கு இன்னொரு புது வீடியோவில் பார்க்கலாம். Thank you.